இரண்டாவது திருமணத்தை தடுக்க சென்ற மனைவி மீது தாக்குதல், மூன்று பேர் மீது வழக்கு பதிவு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த மாவேரிகொட்டாய் கிராமத்தை சேர்ந்த புவனா வயது இருபத்தி ஆறு என்பவருக்கும் மோதுகுல அள்ளியை சேர்ந்த சங்கர் என்பவருக்கும் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததிலிருந்தே சங்கர் புவனாவிடம் சரிவர வாழாமல் இருந்துள்ளார். புவனா கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கணவரை பிரிந்து தாய் வீட்டிற்கு சென்றவர் கணவர் கணவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சங்கருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் நடக்க இருப்பதை அறிந்து கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கணவரின் வீட்டிற்கு சென்று நியாயம் கேட்டுள்ளார். அப்போது சங்கரின் தாய் பழனியம்மாள் வயது நாற்பத்தி ஐந்து, பூபதி வயது முப்பத்தி மூன்று, சாந்தி வயது நாற்பது ஆகியோர் தகாத வார்த்தைகளால் பேசியதுடன் புவனாவை தாக்கி தாலியை பிடுங்க முயன்றுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த புவனாவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தர்மபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதுகுறித்து புவனா கொடுத்த புகாரின் பேரில் பாலக்கோடு போலீசார் பழனியம்மாள், பூபதி, சாந்தி ஆகிய மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.